நான் வந்து பெரிய சிரமப்பட்டேன், எனக்கு கால் உடஞ்சி போச்சு, கால் துண்டாகி போச்சு, அந்த நிலைமையில எனக்கு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க, இனிமேல் காலை ஒட்ட வைக்கவே முடியாதுன்னாங்க. அதையும் தாண்டி கால் கூடுச்சு, இப்போ தங்கலான் மாதிரியான ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னா எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தங்கலானை தாண்டி அந்நியன், ஐ, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கெல்லாம் அப்படியே ஒரு ஃபிட்டாகி வந்து நின்னார். வந்து நீங்கள் குறிப்பாக காசின்ற ஒரு படத்தில் பிரமாதப்படுத்தியிருப்பார். இப்போலாம் பேசாதவர் இந்த தங்கலானுக்கு பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த கோலார் தங்க வயலில் போய் நின்னா அப்படி ஒரு வெயில் அடிக்கும், ஒதுங்கிறதுக்கு கூட ஒரு மரம் இருக்காது. அந்த மாதிரி தான் ஒரு உடம்புல வந்து சேரை பூச ஆரம்பிப்பாங்க. அந்த சேரை பூசிட்டு அப்படி நிற்க வைப்பாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த சேறு இறுக ஆரம்பிக்கும். மறுபடியும் வந்து தண்ணி அடிப்பாங்க அது மேலே. அப்புறம் கடைசியாக அந்த மேக்கப்பை கலைச்சிட்டு ரூமில் போய் படுக்கும்பொழுது தான் தெரியும் உடலில் அங்கங்கே காயங்கள் இருக்கும். அப்புறம் அவருக்கு விழா எலும்பில் அடிலாம் பட்டு கொஞ்ச நாள் ஓய்வெல்லாம் இருந்தார். இந்த ஒரு வெளிப்பாடு தான் வந்து இந்த வயசில் நம்ம வந்து இவ்வளோ சிரமப்பட்டு நடிக்கிறோமே இந்த படத்திற்கு அப்படின்னு அரசுக்கு எதிராக அரசை விமர்சனம் பண்ணி, நீங்கள் இப்போ எந்த அரசாக வேணாலும் இருக்கட்டும், பேசும்பொழுது அந்த அரசு தரப்பில் இருப்பவர்கள் கடுப்பாக தான் ஆவாங்க. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்திரா காங்கிரஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது விமர்சனம் சாதாரணமாக போகிற போக்கில் விமர்சனம் பண்ணிட்டு போகிறீங்கன்னா, உங்களுக்கு ஒரு படைப்பு இருக்குது, உங்களுக்கு ஒரு படம் இருக்குது, அது வரட்டும் ராஜா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். இப்போ ரஞ்சித்தே அந்த அந்த இடத்துல இருந்தாருன்னா அவருக்கே வந்து எதிர்த்து பேசும்போது ஒரு மனநிலை இருக்கும். அது ஏறக்குறைய தங்கலானுக்கு ஒரு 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 பாதிப்பெல்லாம் உண்டாக்குச்சுன்ற மாதிரி மீடியாக்கெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன்னே, வந்து டிமாண்டி காலனி டூ படமே வந்து அதற்காக தான் உள்ளே இருக்கிறாங்க. ஒரு ஒரு லைம் லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரோ ஒரு இயக்குனரோ இப்படி கேப் விடக்கூடாதுன்னு அடுத்தடுத்து படம் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இவ்வளோ கேப் விடுவதற்கு காரணம் கங்குவா மீது உள்ள நம்பிக்கை. சூர்யா மிகப்பெரிய அளவில் நம்புறாரு. தனக்கு வந்து இந்த படம் வந்த பிறகு ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் மாதிரி தன்னை கொண்டாடுவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கிறார். சவுத் கொரியாவுக்கு போய் ப்ரொமோஷன் பண்ண போகிறோம், அப்புறம் ஹாலிவுட்டில் போய் இந்த படம் திரையிட போகிறோம், அப்புறம் துபாயில் வந்து புர்ஜ் கலீஃபாவில் வந்து அதனுடைய ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். இதெல்லாம் ரைட்டு, உங்களோட ப்ராடக்ட் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க. இது எல்லாம் மீறி கண்டென்ட்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மக்கள்னு ஒருத்தர் இருக்காங்களே, ஏன் இவ்வளோ ஐப்பு கொடுக்குறீங்க? பொதுவாகவே வந்து சூர்யா ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், ஏன்னா சூர்யாவுடைய மிகப்பெரிய உழை உழைப்பு இதில் இருக்குது, அவ்வளோ பொருட்செலவு இதில் பண்ணியிருக்காங்க, ஒரு வெற்றி பெறட்டும். ஏன்னா நமக்கு நம்ம இதுதான் இன்னும் வந்து ஆயிரம் கோடிக்குள்ளே அந்த விங்குக்குள்ளே நம்ம தமிழ் சினிமா தான் வரல, இன்னும் ரியல் பேன் இண்டியா படம் வந்து நம்ம தமிழில் வரல. அப்படி ஒரு படமாக கங்குவா இருக்கட்டும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப் கொடுக்க வேண்டாம். இதுதான் சூர்யாவுடைய ரசிகர்களுடைய கருத்து.
சார், தமிழ் சினிமாவோட அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம், ரசிகர்களையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ண ஒரு திரைப்படம் அப்படின்னா தங்கலான். ஸ்டில் வெயிட்டிங்கில் இருக்குது, அடுத்த வாரம் ரிலீஸுக்கு வேறு வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ தங்கலான் திரைப்படம் எப்படி வந்திருக்கு சார்? சியான் விக்ரம் அவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக இருக்குமா? ஏன்னா ஒரு மிகப்பெரிய திறமையான ஒரு நடிகர், அவருக்கு ஒரு ப்ராப்பரான கம்பேக் தேவைப்படுற ஒரு படமாக தங்கலான் அமைஞ்சிருக்கா சார்?
உண்மையிலே ஏன்னா நீங்கள் விக்ரம் வந்து ஒரு சேது படம் தான் அவருக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து சினிமாவில் ஒரு மிகப்பெரிய என்ட்ரி கொடுத்த படம் சேது தான். சேதுக்கு முன்னாடி இருந்த விக்ரம் வந்து பல போராட்டங்களை சந்தித்தவர், இந்த சினிமாவுக்காக வந்து அப்படி போராடிக்கிட்டு இருந்தவர். சேது படத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு வெற்றியாக ஒவ்வொரு படமாக வந்து அதில் ஒவ்வொரு படங்களையும் பரிசோதனை முயற்சியில் நீங்கள் ஐ படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாருந்தோலமாலாம் வந்து நின்னார் வந்து ஒரு காட்சியில். அதெல்லாம் எந்த நடிகனும் பண்ண மாட்டாங்க. இப்படிலாம் இருந்தப்போ பல மேடைகள், பல ஆடியோ லான்ச்சு, அப்புறமா ப்ரெஸ் மீட்டு, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா, இதெல்லாம் வந்து விக்ரம் பேசுனது பூரா வந்து பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கும். அவருடைய சோக கதை, சொந்த கதை, இதெல்லாம் பெரும்பாலும் பேசியிருக்க மாட்டார். அந்த தங்கலான் ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெரிய சிரமப்பட்டேன், எனக்கு கால் உடஞ்சி போச்சு, கால் துண்டாகி போச்சு, அந்த நிலைமையில எனக்கு திரும்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க, இனிமேல் காலை ஒட்ட வைக்கவே முடியாதுன்னாங்க. அதையும் தாண்டி கால் கூடுச்சு, அப்புறம் இவர் நடக்கவே முடியாது அப்படின்போது ரெண்டு கட்டையும் வச்சு நான் நடந்தேன். இது எல்லாம் மீறி மூன்றரை வருஷம் அப்படி இருந்தேன். இதெல்லாம் மீறி சினிமா தான் என் உயிர் மூச்சு, அதுலேருந்து நான் மாறவே மாட்டேன்னு சொல்லி பல சிரமங்கள் பட்டு அதன் பிறகு நான் இவ்வளோ பெரிய நடிகனாகி இங்கே வந்திருக்கிறேன், இப்போ தங்கலான் மாதிரியான ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னா எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தங்கலானை தாண்டி, ஏன்னா தங்கலான் வந்த பிறகு தான் நமக்கு தெரியும், ஏன்னா இந்த கெட்டப்பு உண்மையிலே பெரும் கடும் உழைப்பு ஒன்று இருக்கும். இதெல்லாம் மீறி அன்னியன், ஐ, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கெல்லாம் அப்படியே ஒரு ஃபிட்டாகி வந்து நின்னார் வந்து. நீங்கள் குறிப்பாக காசின்ற ஒரு படத்தில் கலாபவன் மணிக்கு இணையாக வந்து இந்த பார்வையற்றவராக பிரமாதப்படுத்தியிருப்பார். இப்போலாம் பேசாதவர் இந்த தங்கலானுக்கு பேசுகிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு அறுபது வயதிற்கு மேல் இந்த வயசில் இவ்வளோ பெரிய கஷ்டம். அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, அந்த கோலார் தங்க வயலில் போய் நின்னா அப்படி ஒரு வெயில் அடிக்கும், ஒதுங்கிறதுக்கு கூட ஒரு மரம் இருக்காது. அந்த மாதிரி தான் ஒரு உடம்புல வந்து சேரை பூச ஆரம்பிப்பாங்க. அந்த சேரை பூசிட்டு அப்படி நிற்க வைப்பாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த சேறு இறுக ஆரம்பிக்கும். மறுபடியும் வந்து தண்ணி அடிப்பாங்க அது மேலே. அப்புறம் கடைசி அந்த மேக்கப்பை கலைச்சிட்டு ரூமில் போய் படுக்கும்பொழுது தான் தெரியும் உடலில் அங்கங்கே காயங்கள் இருக்கும். அப்புறம் அவருக்கு விழா எலும்பில் அடிலாம் பட்டு கொஞ்ச நாள் ஓய்வெல்லாம் இருந்தார் வந்து. இந்த ஒரு வெளிப்பாடு தான் வந்து இந்த வயசில் நம்ம வந்து இவ்வளோ சிரமப்பட்டு நடிக்கிறோமே இந்த படத்திற்கு அப்படின்னு. ரெண்டாவது அந்த கண்டென்ட் மேபி அந்த அந்த திரைப்பட குழுவை சார்ந்தவர்கள் விக்ரம் எல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த படத்தின் மேல் உள்ள ஒரு நம்பிக்கை, அதில் அந்த படம் இப்படி சிறப்பாக வந்திருக்கே அப்படின்ற ஒரு ஆத ஒரு ஆர்வம், இதெல்லாம் சேர்த்து தான் அப்படி பேசியிருக்காரு. ஆனால் அந்த படக்குழு சம்மந்தப்பட்டவர்கள், அந்த பட தயாரிப்பாளர்கள், அதை சார்ந்தவர்கள்லாம் தொடர்ந்து என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இது விருது வாங்கும், ஆஸ்கார் வாங்கும், அப்புறம் நேஷ்னல் அவார்டு வாங்கும், தேசிய இது தமிழக அரசு விருது வாங்கும்னு இருக்கிற விருது பூரா சொல்கிறாங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, இந்த விருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த படம் கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகாதோ அப்படின்ற ஒரு கேள்விக்கு பெருசாக இருக்குது வந்து. நீங்கள் விருது விருதுன்னு பேசுனீங்கன்னா ஆகிடும் ஒரு படத்து மேலே, ஓகே இது கமர்ஷியலாக இது ஆகாது பொழுது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வரும். ஓகே, பதினஞ்சாந்தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு தங்கலானுடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். விக்ரமுடைய இந்த உழைப்பு தங்கலானுடைய ரிசல்ட்டில் புரிஞ்சு போயிடும் நமக்கு.
தங்கலான் திரைப்படம் சியான் விக்ரமும் தாண்டி இன்னொருத்தருடைய பெயர் தான் வந்து ரொம்ப அதிக அளவாக பேசப்பட்டு இருக்குது, பா ரஞ்சித், அந்த படத்தோட இயக்குனர். ஸோ பா ரஞ்சித் அவருடைய திரைப்படம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் ஒரு அரசியல் பேச்சு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு அரசியல் டச் வச்சு தான் அவர் வந்து பேசுவார். தங்கலான் திரைப்படத்தில் ஒரு ஹிஸ்டரி எல்லாம் எடுக்கிறாரு, இங்கங்கே அரசியல் பேசுவார் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அவர் பொது மேடைகளில் பேசுகிற ஒரு அரசியல் அது ஒரு பெரிய விமர்சனமாக மாறி இருக்கு, அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிளம்பியிருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழலில் ரஞ்சித் அவர்களுடைய பேச்சு தங்கலான் திரைப்படத்துக்கு ஏதாச்சும் பாதிப்புக்கு உள்ளாக்குமா சார்?
கண்டிப்பாக பாதிப்புக்குள்ளாகுங்க. வந்து நீங்கள் வந்து இது பேச்சு அப்படின்னு போகும்போது நீங்கள் வந்து ஒரு அரசை அரசுக்கு எதிராக அரசை விமர்சனம் பண்ணி நீங்கள் இப்போ எந்த அரசாக வேணாலும் இருக்கட்டும் பேசும்பொழுது அந்த அரசு தரப்பில் இருப்பவர்கள் கடுப்பாக தான் ஆவாங்க. வந்து நீங்கள் பேசும்போது வந்து அது யாராக வேணாலும் இருக்கட்டும், வந்து அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்திரா காங்கிரஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது விமர்சனம் சாதாரணமாக போகிற போக்கில் விமர்சனம் பண்ணிட்டு போகிறீங்கன்னா ரைட்டு ஓகே, உங்களுக்கு ஒரு படைப்பு இருக்குது, உங்களுக்கு ஒரு படம் இருக்குது, அது வரட்டும் ராஜா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். இப்போ ரஞ்சித்தே அந்த அந்த இடத்துல இருந்தாருன்னா அவருக்கே வந்து எதிர்த்து பேசும்போது ஒரு மனநிலை இருக்கும். அது ஏறக்குறைய தங்கலானுக்கு ஒரு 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 பாதிப்பெல்லாம் உண்டாக்குச்சுன்ற மாதிரி மீடியாக்கெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன்னே வந்து டிமாண்டி காலனி டூ படமே வந்து அதற்காக தான் உள்ளே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது அப்படின் பொழுது ஆயிரத்தி நாலு ஸ்க்ரீன்ஸும் ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் வந்து ரெட் ஜெயண்ட் கிட்ட தான் இருக்குது. அப்படின்னு அவங்க எதையும் வந்து திரும்ப சொல்லும்போது என்னென்னா, நாங்கள் தாங்க கிங்கு, நாங்கள் தான் நினச்சவங்களுக்கு தான் இங்கே சினிமா தேட்டர் கொடுப்போம்னு அவங்க என்றைக்குமே சொன்னதே கிடையாது. அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு விமர்சனங்கள் ஒரு விஷயங்கள் பேசும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வரும்போது சரி நாங்கள் போட்டிக்கு ஒரு படத்தை இறக்குறோம், எங்களுக்கு ஒரு எழுநூறு ஸ்க்ரீன் உங்களுக்கு ஒரு முந்நூறு ஸ்க்ரீன் தான் கொடுப்போம் அப்படின்பொழுது என்ன பண்ண முடியும் வந்து? இதை தாண்டி அது அப்புறம் ரிலீஸுக்கு அப்புறம் வெற்றி தோல்வி நம்ம வச்சு ஸ்க்ரீன்ஸ் அந்த இதெல்லாம் மாறும் ரைட்டு. ஒரு வேளை டிமாண்டி காலனி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சு அப்படின்னா இதுதானே. ஏன்னா இப்போ இந்த வாரம் வந்துக்கிற அந்தகன்ற படத்துக்கு போட்டிக்கு படமே இல்லை, இருக்குது சின்ன சின்ன படங்கள், பெரிய படங்கள்னு எதுவுமே கிடையாது வந்து. அது மாதிரி ஒரு சோலோவாக வர வேண்டிய ஒரு படத்தை இந்த மாதிரி அரசியல் விஷயங்கள் பேசும்பொழுது அந்த படத்திற்கு ஒரு பின்னடைவு கண்டிப்பாக ஏற்படும், ஏற்பட்டிருக்கு.
பார்ப்போம் சார் வரக்கூடிய நாட்களில் அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு உள்ளாக்கும்னு. ஒரு பக்கம் தங்கலான் மீது எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிக அளவு போயிட்டு இருக்கும்போது, இன்னொரு சைடு kanguva திரைப்படத்துலேருந்து வர அப்டேட் வந்து ஒரு மாதிரி எதிர்மறையான விமர்சனம் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ kanguva திரைப்படம் எப்படி வந்திருக்கு சார்? ஏன்னா அப்டேட் வந்து விமர்சனமாக மாறினாலுமே அந்த படம் மீது அதிக அளவில் நம்பிக்கையில் இருக்காங்க. ஏன்னா ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா அவங்க கொடுக்குற நேர்காணல் ஆகட்டும், அது வந்து படத்து மீது ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுது. ஸோ உங்கள் பார்வையில் படம் எப்படி வந்திருக்கு சார்?
தங் தங்கலான் ப்ரொடியூசர் தான் kanguva ப்ரொடியூசரும். தங்கலானுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதே தான் வந்து அதே ஜெராக்ஸ் மிஷின் தான் இந்த இதே வார்த்தையை வந்து விட்டு வெளியே எடுக்கிறாங்க. அது இங்கேயும் என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஆஸ்கார் வாங்கும், இது வந்து இத்தனை மொழிகளில் வருது. இப்போ சியான் விக்ரம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொண்டாட போகிறாங்க, அவர் வந்து யூரோப்பில் போனார்னா வேறு ஒரு நடிகராக மாறுவார்னு அவங்க ப்ரொடக்ஷன் தரப்பில் அவங்க அவங்களுடைய கண்டென்ட்டு என்ன வேணாலும் சொல்ல அப்படியே அந்த அதை திருப்பி போட்டிங்கன்னா கங்குவாவுக்கும் அதே பதில் தான் இருக்குது. கங்குவாவும் பார்த்தீங்கன்னா இத்தனை மொழிகள் அதை வந்து நாங்கள் வந்து டப் பண்ணுறோம், எவ்வளோ செலிப்ரேஷன் இருக்குது, அப்புறம் சவுத் கொரியாவுக்கு போய் ப்ரொமோஷன் பண்ண போகிறோம், அப்புறம் ஹாலிவுட்டில் போய் இந்த படம் திரையிட போகிறோம், அப்புறம் துபாயில் வந்து புர்ஜ் கலீஃபாவில் வந்து அதனுடைய ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். இதெல்லாம் ரைட்டு, உங்களோட ப்ராடக்ட் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க. இது எல்லாம் மீறி கண்டென்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மக்கள்னு ஒருத்தர் இருக்காங்களே, ஏன் இவ்வளோ ஐப்பு கொடுக்குறீங்க? பொதுவாகவே வந்து சூர்யா ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், ஏங்க நீங்கள் பாட்டுன்னு அஞ்சான் மாதிரி பண்ணி விட்றாதீங்க, அது பாட்டுன்னு அந்த படம் இருக்கட்டும், அந்த படத்தை அப்படி தான் போட்டு போட்டு இது பண்ணியிருந்தாங்க, நீங்கள் பாட்டு சும்மா இருங்க. நாம் அதை தான் வந்து ஒரு திரைப்படம் அந்த கண்டென்ட் வலுவாக இருந்து அந்த படத்தில் அந்த கதாநாயகன் மிக சரியாக நடித்திருந்தால், அந்த கண்டென்ட்டும் அந்த கதாநாயகனும் மக்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயமாக மாறியிருந்தால் அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு படங்க. அது திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, மஞ்சுமல் பாய்ஸை தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். என்ன அதுக்கு ப்ரொமோஷன் பண்ணாங்க, யார் வந்து அதுக்கு பேசுனாங்க, என்ன போஸ்டர் கொடுத்தாங்களா, ஒரு பத்திரிகைக்கு ஸ்டில்லு கொடுத்தாங்களா, ஒரு தினத்தந்தியில் விளம்பரம் கொடுத்தாங்களா? நான் படம் பிச்சு கட்டின்னு ஓடிச்சு. காரணம் என்னென்னா கண்டென்ட் தான். நீங்கள் நல்ல கண்டென்ட் கொடுங்க, நாங்கள் வந்து கொண்டாடுறோன்றாங்க. இந்த கங்குவா அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் அந்த ப்ரொமோஷன் மேலே ஒரு பெரிய அந்த அப்டேட் மேலே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் இல்லை. இப்போ கூட ஒரு பாட்டு ஒன்று வந்தது, இப்போ ஆடி மாதம் கூழ் ஊற்றுற மாதிரியான ஒரு பாட்டுக்கு ஏன் ஏன் பாட்டு போட்டு வச்சுக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ட்ரெய்லர் திங்கக்கிழமை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. வந்து அந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கும்ன்றது உண்மையிலே வந்து ஏன்னா சூர்யாவுடைய மிகப்பெரிய உழை உழைப்பு இதில் இருக்குது, அவ்வளோ பொருட்செலவு இதில் பண்ணியிருக்காங்க. ஒரு வெற்றி பெறட்டும். ஏன்னா நமக்கு நம்ம இதுதான் இன்னும் வந்து ஆயிரம் கோடிக்குள்ளே அந்த விங்குக்குள்ளே நம்ம தமிழ் சினிமா தான் வரல, இன்னும் ரியல் பேன் இண்டியா படம் வந்து நம்ம தமிழில் வரல. அப்படி ஒரு படமாக கங்குவா இருக்கட்டும். அதே சமயம் பார்த்திங்கன்னா ஓவர் பில்டப் கொடுக்க வேண்டாம் என்பது தான் சூர்யாவுடைய ரசிகர்களுடைய கருத்து.
இறுதி கேள்வியாக, எப்படி தங்கலான் திரைப்படம் சியான் விக்ரமுக்கு ஒரு கம் மஸ்ட் கம்பேக் மூவி, கண்டிப்பாக ஒரு ஹிட் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கோ, அதே மாதிரி கங்குவா திரைப்படமும் சூர்யா அவர்களுக்கு ஒரு ஹிட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ரசிகர்களும் தாண்டி அவருக்கே இருக்கு. ஏன்னா லாஸ்ட் திரைப்படம் எதுவுமே தேட்டரில் நல்லா போகாம, நல்லா போன திரைப்படம்னு ஓடிடியில் தான் நல்லா ஹிட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ சூர்யா கங்குவா திரைப்படத்து திரைப்படத்து மீது எந்த அளவுக்கு நம்பிக்கையில் இருக்கார் சார்?
இல்லை, கண்டிப்பாக பெரிய நம்பிக்கை இருக்குங்க. அது இவ்வளோ இவ்வளோ உழைப்பு இருக்குது, இவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய்பீம், ஒரு சூரரை போற்று படம்லாம் அந்த பிக் ஸ்க்ரீனில் வந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அது அது ஓடிடியில் வந்து இப்படி வந்துடுச்சு வந்து. அப்புறம் எதற்கு துணிந்தவன்னு ஒரு படம் வந்தது, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து அந்த படம் ஓடலை, எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவே இல்லை. அது இவ்வளோ கேப் விட்டாச்சு வந்து. ஒரு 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 லைம்லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரோ ஒரு இயக்குனரோ இப்படி கேப் விடக்கூடாதுன்னு வாங்க, அடுத்தடுத்து படம் பண்ணிக்கிட்டே இருக்கணுவாங்க. இவ்வளோ கேப் விட்டதற்கு காரணம் கங்குவா மீது உள்ள நம்பிக்கை. சூர்யா மிகப்பெரிய அளவில் நம்புறார் வந்து தனக்கு வந்து இந்த படம் வந்த பிறகு ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் மாதிரி தன்னை கொண்டாடுவாங்கன்னு அவர் எதிர்பார்க்குறாரு. உண்மையிலே அந்த படம் வந்து நம்ம எதையுமே வந்து அதே டீம் கூட இருக்கட்டும், ஏன்னா நீங்கள் மக்களுடைய ரசனை, மக்கள் எதை விரும்புகிறாங்கன்னு உண்மையிலே புரியாதுங்க. நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து தாசரி நாராயண ராவ்னு ஒரு இயக்குனர் இருந்தார் தெலுங்கில், மிகப்பெரிய இயக்குனர், அதிக படங்கள் இயக்குனர். அவர் கூட ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, அடுத்த ஜென்மத்தில் என்னவா நீங்கள் பிறக்கணும்னு கேட்குறாங்க. அடுத்த ஜென்மத்தில் நான் இயக்குனராக பிறக்கணும், அதையும் தாண்டி ஒரு வரம் கடவுள்கிட்ட கேட்பன்றார். என்ன வரன்றாங்க? அந்த படம் பூஜை போடுற அன்றைக்கி அது நூறு நாள்னு எனக்கு முடியும், அது தெரியணுன்றாரு. இங்கே தான் இருக்குது விஷயமே வந்து. அது எப்படி முடியும் வந்து? அதனால் வந்து கங்குவா உண்மையிலே சூர்யாவுக்கு, சூர்யா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உள்ள படம். வரட்டும், பார்த்துக்கலாம்.
பார்ப்போம் சார். அந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறமா அந்த படத்தோட ரிவ்யூ பற்றி இன்னொரு நேர்காணலில் சந்திப்போம். நேரம் கொடுத்து பல விஷயங்கள் பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.